நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மது, போதைப் பொருட்களாகிய சிகரெட் போன்ற பொருட்கள் வந்து ஒரு மனிதனின் மூளையை எந்த அளவிற்கு அடிமையாக்கும் அப்படின்றத தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே நீங்கள் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் எனக்கு இன்னும் பல வித்தியாசமான ஒரு வீடியோவை போட ஒரு ஆர்வம் வரும்னு நான் நினைக்கிறேன். நான் சென்று கொண்டிருக்கும்போது வழியில் கண்ட ஒரு காட்சிங்க. ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவருக்கு யாரோ ஒரு நல்ல மனுஷன் சாப்பாடு வாட்டர் can கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்கார் அவர் என்ன பண்ணார்னா தம்மை வந்து பற்ற வைக்கிறாரு. நான் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே அவரை பற்ற வச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா புகை பயங்கரமாக இழுத்து விடுறாரு. அது ஒன்றுக்கு மேற்பட்ட சிகரெட்டை வச்சு பிடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் ஊரில் பார்த்துருப்பீங்க. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வழியில் வந்து சிகரெட்லாம் கிடைச்சா எடுத்து அடிப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா யார் அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு உலகம்னா என்னன்னு தெரியாது, உறவு முறைகள் என்னன்னு தெரியாது, அதே மாதிரி அவங்க வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது. ஒரு குழந்தைக்கு இருக்கிற ஒரு சிந்தனையோ ஒரு செயல்பாடு கூட அவங்கக்கிட்ட இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் உறவு முறைகள், அப்பாவோ அம்மாவோ கூட பிறந்தவங்களோ மரணம், அதாவது இறக்கும்போது கூட அவங்களுக்கு அதனுடைய வலி சிந்திக்க அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட மூளையை செயலிழந்த ஒரு நபர்களை தான் நம்ம மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்னு சொல்கிறோம். அப்படி மூளைகள் செயலிழந்து நடைப்பிணமாக செல்லும் சிந்திக்கவே முடியாத அந்த நபர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா புகை பிடிக்கணும், தம் அடிக்கணும்னு தோணுது பார்த்தீங்களா? அப்போது அந்த போதை பழக்கம் அப்படின்றது அவங்கள எந்த அளவிற்கு அடிமையாக்கி இருக்கும் அப்படின்றத நம்ம உணரணும். ஏன்னா சி நம்ம சுற்றி இருக்கிறவங்க சில பேர் தண்ணி அடிப்பாங்க. அவங்க வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜென்டிலாக நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு போய் அடிச்சுட்டு போவாங்க, அது ஏற்றுக்கலாம். ஆனால் பெரும்பாலான நபர்கள் என்னிடம் பல பேர் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏ மச்சான் வாடா, தண்ணி அடிக்காமல் தம் அடிக்காமல் எதுக்குடா வாழ்கிறது, வாடா அடிக்கலாம் வாடா அப்படின்னுவாங்க. நம்ம வாழ்க்கையில் வந்து சார் மிகப்பெரிய ரெண்டு பிரச்சனை இருக்கும். என்ன தெரியுங்களா? ஒன்றா நம்ம சந்தோஷமாக இருப்போம், இல்லைன்னா சோகமாக இருப்போம். இதுதான் மிகப்பெரிய ரெண்டு விஷயம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில். அப்படி நாம் வந்து அந்த தண்ணி அடிக்க கற்றுக்கிட்டா சந்தோஷமாக இருந்தாலும் வாடா மச்சான் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறாங்க அடிக்கலான்னுவான். இல்லை சோகமாக இருக்கான், வாடா மச்சான் வாழ்க்கையை வெறுத்து போச்சு சோகமாக இருக்குது வாடா தண்ணி அடிக்கலாம் அப்படின்ட்டு அடிப்பான். காரணங்கள் வந்து வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அவன் தண்ணி அடிக்கிறதுக்கு அடிமை ஆகிட்டான் அப்படின்றத சில பேர் ஒத்துக்க மாட்டான், ஏற்றுக்கவும் மாட்டான். அப்படியே அவன் ஒத்துக்கினாலும் அவனால் விட முடியாதுங்க. அந்த அளவுக்கு அதை அடிமையாக்கி விடும். அது மட்டும் இல்லை, உங்கள் மரியாதை, உங்கள் கௌரவம், உங்கள் உடல், உங்கள் உடைய எல்லாத்தையுமே அது செயலிழக்க செய்திடும். அதனால் தயவு செய்து இந்த போதை பழக்கத்திற்கு அடிமை ஆக வேண்டாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.